அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில் சில சமயத்தில் பார்க்கும்போது சிலதை சிலரை பிடிக்குது, சிலரை பிடிக்காமல் போகுது. என்ன காரணமாக இருக்கும்? சிலரை பிடிக்குதுன்னா முதல் முறை பார்க்கும்போதே பிடிச்சு போகும். சிலர் பழக பழக பிடிக்கும். சிலரை முதல் முதல் பார்க்கும்போதும் பிடிக்காது, பழக பழகவும் பிடிக்காது. ஆனாலும் விஷயம் ஒன்றுமே இருக்காது. என்ன காரணம்? இப்போ படத்துலலாம் பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அது மாதிரி நம்மளோட வாழ்க்கை கூட நம்ம ஒவ்வொருத்தரும் ஆத்மா இந்த உடம்பை இயக்கக்கூடியவங்களாக இருக்கிறோம். கூட ஆத்மாக்கு அழிவற்றதாக இருக்கிறதுனால பாஸ்ட்டு பிறப்பினுடைய தொடர்ச்சி தான் இந்த பிறப்பு இல்லைங்களா? அப்போ இதன் மூலமாக செட்டில்மெண்ட்டு நமக்கு அந்த பழைய முன்னாடி உடம்புல இருக்கும்போதே நம்ம சில காரியங்களெல்லாம் கொடுக்கல் வாங்கலை வந்து செட்டில் பண்ண முடியாத அதுக்கு முன்னாடியே உடம்பு விட்டு வெளியே வந்துடுறோம். அப்படின்னா உயிர் வந்து உடம்பு விட்டு பிரிஞ்சிடுது. அப்போ மிச்சம் மீதி இந்த ஜென்மத்தில் அதெல்லாம் கனெக்ஷனில் வருவாங்க. பேர் உருவம் மட்டும்தான் மாறி இருக்குமே ஒழிய சம்மந்தப்பட்ட ஆத்மாக்கள் அழிவற்றதாக இருக்கிறதுனால அவங்களே தான். அதனால் சிலர் பிடிக்குமா பிடிச்ச மாதிரி பிடிக்காத மாதிரி ஆகுது. அப்போது இந்த இதிலிருந்து ரிலீஸ் ஆகணுன்னா நான் என்ன பண்ணுறது? அப்போ வா கடவுள் சொல்கிறார் வந்து என்னென்னா, மனசின் மூலமாக சிலருக்கு தவறான எண்ணங்கள், நெகட்டிவ் வீணானதை நினச்சி அந்த அதன் மூலமாக கூட நம்ம தொந்தரவு பண்ணியிருப்போம். ஏன்னா நம்ம நினைக்கிற எண்ணங்கள் ஒவ்வொன்றும் ஒரு எஸ்எம்எஸ் மாதிரி. ஒரு இங்கேருந்து அனுப்புகிறான்னா அடுத்த செகண்டு லண்டனில் இருக்கிறவங்க கூட சேர்ந்துடும். அது மாதிரி நம்ம நினைக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் எண்ணங்கள் மூலமாகவும் ஒரு நல்ல எண்ணங்களாலும் அது வந்து நாலா பக்கம் போய் அது சுகத்தை அவங்களுக்கும் கொடுத்து நமக்கும் ரிட்டர்ன் வரும். அதே மாதிரி ஒரு நெகட்டிவ் வீணானது நினைக்கிறேன்னு வச்சுங்களேன், அதுவும் இதே போல தான் அவங்களுக்கும் ஒரு பாதிப்பு கொடுத்து அனுப்பிச்சவங்களுக்கு திரும்பி வந்துடும். அதே மாதிரி நமக்கு பேச்சு மூலமாக எத்தனையோ வார்த்தைகளை கோவப்பட்டு இல்லைன்னா துக்கப்பட்டு சங்கடப்படுற மாதிரியெல்லாம் பேசிவிடுறோம். சில சமயத்தில் ஆவேசப்படுறோம். இதெல்லாம் கூட வாயுமண்டலையும் தொந்தரவாக்குது, மனிதர்களும் பாதிக்கப்படுது, உறவுகளும் பாதிக்கப்படுது. அப்போ அதே மாதிரி செயல்கள் மூலமாக கூட சிலருக்கு பிரச்சனையை பார்த்து சந்தோஷப்படுறவங்களும் கூட உலகத்தில் இருக்கிறாங்க. இப்போ நமக்கு ஆனால் நம்ம யார் கேட்பா, நம்மளை யார் கேட்க முடியும், நான் அப்படிப்பட்டவன்னு எது வேணால் நினச்சிக்கலாம். ஆனால் கர்மத்தின் விதின்னு ஒன்று இருக்குது. அது அவரவர்களை செட்டில் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பை அவசியமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நமக்கு வந்து அனைவரும் பிடித்தமானவராக வேணும் அப்படின்னா எண்ணங்கள் மூலமாக தன்மேலும் பிறர் மேலும் நல்ல எண்ணங்களை உருவாக்குவது. யார் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு மாறிடுவாங்கங்கிற எண்ணத்தை தான் உருவாக்கணும். மாறவே மாட்டாங்கங்கிறது நம்ம சொல்லக்கூடாது. அடுத்த செகண்டில் கூட மாறிடுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி எண்ணங்கள் மூலமாக நல்ல எண்ணங்கள், மற்றவங்க மேலே நல்ல விருப்பம், நல்ல எண்ணங்களை வைக்கிறது. பேச்சு மூலமாக மற்றவங்களுக்கு ஒரு தைரியமும் நம்பிக்கையும் கொடுக்குற மாதிரி ஒரு சந்தோஷமான இனிமையான வார்த்தைகளாக. அதே மாதிரி செயல்கள் மூலமாக நமக்கும் பிறருக்கும் நன்மை ஏற்படக்கூடிய வகையில் நம்ம அமைச்சுக்கிட்டோன்னா அது வந்து நமக்கு பிடிக்காதவங்கிறது யாருமே இருக்க மாட்டாங்க. ஆல்ரெடி அப்படி இருக்காங்கன்னா கூட இந்த மாதிரி ஒரு எண்ணங்களோட அதிர்வுகள் வைப்ரேஷன் என்ன பண்ணுதுன்னா அவங்களுக்கு போயிட்டு அவங்களோட நெகட்டிவ் ஆன திங்க், நம்ம பற்றி தப்பான அபிப்பிராயம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் கம்ப்ளீட்டாக நீக்கிடும். அதை ஒரு முறை ரெண்டு முறை நினச்சாலும் அப்படியெல்லாம் கிடையாது, தொடர்ந்து.
எப்படி வந்து நமக்கு செல்ஃபோனில் வந்து டிஸ்சார்ஜ் ஆயிடுச்சுன்னா போட்டோன்னே ஃபுல்லாக எடுத்தோடனே ஃபுல்லாக ஆகிடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு ரொம்ப டிஸ்சார்ஜ் ஆகி போச்சுன்னா ஜீரோ பர்சன்ட் ஆஃபே ஆயிடுச்சுன்னா நிறைய டைம் பிடிக்கும் இல்லைங்களா? அது மாதிரி தொடர்ந்து நமக்கு வந்து அவங்க நல்லா ஆகணும், நல்லா இருக்கணும், என் கூட இருக்கணுங்கிறதுக்காக நம்ம நினைக்கக்கூடாது. என்னோடய இயற்கையான குணமே எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறது தான். இதுதான் நம்மளோட இயற்கையான குணம். இதுதான் கருணை. இதுதான் ஒருத்தர் மேலே வைக்கிற அன்புக்கு அடையாளம். இதை நம்ம செய்ய செய்ய நமக்கு இருக்கக்கூடிய உறவுகளும் வலுப்பெறும். அந்த மாதிரி யார் நமக்கு பிடிக்காமல் இருந்தாங்களோ அவர்களும் நமக்கு பிடித்தமானவராக ஆட்டோமேட்டிக்காக மாறிடுவாங்க. அதனால் மற்றவங்களுக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி ஆக்கிறதுக்கு வேறு எதுவுமே ட்ரை பண்ண வேண்டாம். நம்மளோட நல்ல குணங்கள், சக்திகளை நம்மளோட உணர்வோடு நம்ம இருந்து அந்த நல்ல எண்ணங்கள் வச்சாவே இதுதான் நிரந்தரமான உறவு பலப்படுவதற்கு ஆதாரமாக இருக்கும். அனைவரும் நமக்கு பிடித்தமானவராக மாறிவிடுவார்கள். இதற்கு நமக்கு இந்த தியானம் என்பது மிக மிக அவசியமாக உதவி செய்யும். ஏன்னா மற்ற சமயத்தில் நம்ம எல்லா பற்றி எல்லாரை பற்றி எதை பற்றி வேணால் சிந்திக்கிறோம். ஆனால் தியானம் சொல்லும்போது தன் மேலே தான் சிந்திப்பது, தன்னை பற்றி சிந்திப்பது, தன்னை தான் தரிசனம் பார்ப்பது. அப்போ தன்னுடைய பலம் என்ன, பலவீனம் என்னன்னு தெரிஞ்சு கொண்டு என்னோட பலத்தை வச்சு என்னோடய பலவீனத்தை அழிப்பது. அப்போ இதுக்கு பலம் கம்மியாக இருக்குது, பலவீனம் ஜாஸ்தியாக பவர்ஃபுல்லாக இருக்குதுன்னா அதுதான் தியானம் செய்து இறைவனோட அந்த சக்தியை எடுத்துக்கொண்டு என்னோடய பலவீனத்தை அழிப்பது. அப்போ இந்த ஒரு ப்ராசஸ் நமக்கு இந்த ஒரு பயிற்சி இருக்கும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு மனிதராக இருந்தாலும் நமக்கு பிடித்தமானவராக மாறிவிடுவார்கள். ஏனென்றால் நாம் அவருக்கு பிடித்தமானவராக இருக்கின்றோம். நன்றி. ஓம் சாந்தி.